ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் வெள்ளை கரிசலாங்கண்ணி. நம்ம தலை நரமுடியை வந்து கருப்பாக்கும். அதோட பூ பாருங்கள், இப்படி தான் இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும். அந்த விதை வந்து அது காய்ச்சி இந்த விதை இப்படி தான் இருக்கும். ஒரு ஒரே ஒரு பூவில் அந்த விதை எவ்வளோ தூரம் வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஒரு ஐம்பது விதைட்டு இருக்கும். இதுதான் கீழே வந்து முளையுது. இதிலே மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குது, இது வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது தானாக முளைஞ்சது தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய வந்து இந்த வயல்வெளியெலாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஓரத்தில், வயல்வெளி ஓரத்தில் கிடைக்கும். நிறைய பேருக்கு தெரியல. அதோட பூ எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட நான் கிட்ட காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இருக்கும். நடுவில் கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும். இந்த ஓரம்லாம் அப்படி தான் இருக்கும். இந்த பூ பூத்த உடனே அதுக்கப்புறம் இந்த மாதிரி காயாக மாறும். அப்புறம் காய் இப்படி தான் இருக்கும். நான் உங்களுக்கு இலையை பிரித்து நான் காட்டுறேன். நம்ம காசும்போது எண்ணெய் நல்லா காஞ்சா பாரு, இதை அரைச்சி விழுதாக போடணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா காயணும், காயத்துக்கு முன்னாடி போடக்கூடாது. நான் இதை பிரித்து உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்களேன். இது ந நம்ம வந்து கரும்பு முடியெல்லாம் கருப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம தலையில் தேய்ச்சா நீங்கள் ஒரு நாள் இதுமாதிரி கிடச்சிதுன்னா விடாதீங்க இந்த கீரையை. இது நான் வந்து விதை போடல ஃப்ரெண்ட்ஸ், அது தானாகவே தப்பு செடியாக தான் முளைஞ்சிது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கை எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்ட்டு. இதில் ஒரு மாதிரி தண்ணி மாரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஜூஸ் மாரி ஜூஸியாக இருக்கும் இந்த கீரை. இதுதான் நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தலையில் தடவிக்கணும். நரமுடியே இருக்காது, முடியும் நீட்டாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி கையே கருப்பாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் வெள்ளை கரிசலாம் கரிசலாங்கண்ணி. எனக்கு மஞ்சளும் இருக்குது, ஆனால் மஞ்சளை விட எனக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் வந்து அந்த அளவுக்கு கருமையான உள்ளது இருக்குங்க பாருங்கள். கையே கருப்பாயிடுச்சு. சிலவங்க நிறைய பேர் தெரிலன்றாங்க எப்படின்னு. ஒன்றும் இல்லை, இலையை இலையை இப்படி பிரித்து இலையை பிரித்து இப்படி நும்ட்டி பார்த்தாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கை வந்து கருப்பாக இருந்தோன்னா அது கரிசலாங்கண்ணி கீரை. இதை தான் நான் எண்ணெயில் போட்டு தடவேன். இது வந்து நம்ம போடும்போது தண்டியும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் இலை மட்டும் தான் போடுறாங்க, இந்த இலையை மட்டும் போட்டு தான் அரைச்சி எண்ணெயில் கொதிக்க வைக்கிறாங்க. ஆனால் இந்த தண்டையும் விடக்கூடாது. இந்த தண்டையும் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி அது விழுதாக போடணும். ஆனால் எண்ணெய் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா காஞ்சா பாரு அனல் வரணும். அந்த அனல் வந்தால் பாரு இந்த விழுதை போடணும். நான் கையில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கையில் இப்படி இப்படி தேய்ச்சி தான் இருந்தால் என் கை எந்த அளவுக்கு கருப்பாகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
போடும்போது எண்ணெய் காய வச்சு நல்லா போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. இதான் ஒரிஜினல் கரிசலாங்கண்ணி கீரை. பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த உங்களுக்கு டவுட்டுன்னா இதான்னு நீங்கள் செக் பண்ணதுக்கு இலையை போட்டு நசுக்குனாலே விரும்பினாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கலர் மாறும். இதான் உண்மையான கரிசலாங்கண்ணி. இதில் ஒரு ஜூஸ் மாரி வரும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன். இதில் ஒரு தண்ணி மாரி இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம லைட்டாக அப்படி கையால் அப்படி தீர்த்துனாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம் எது கரிசலாங்கண்ணி கீரைன்ட்டு. உண்மையான கரிசலாங்கண்ணி இப்படி தான் இருக்கும். அதோட பூ பூவை நான் மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது நடுவில் கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும். அந்த லீஃப் ஓரம் அந்த பூவெல்லாம் வே ஒயிட் கலரில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதோட விதை இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதை விதை தான். இது ஒரு பூவில் எப்படி ஐம்பது விதைக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இது இன்னும் காயில், காஞ்சா தானாக கொட்டிக்கும். இங்கே பாருங்கள், என்கிட்ட ரெண்டு மூணு செடி இருக்குது. இங்கே பாருங்கள், இது ரெண்டு மூணு செடி, இதுலேயும் கொஞ்சம் இருக்குது. இதுவும் கரிசலாங்கண்ணி கீரை தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கை இந்த அளவுக்கு கருப்பாகும் போது நம்ம தலைமுடி நரமுடி வந்து கருப்பாகாதா? கண்டிப்பாகவும். நீ இந்த மாதிரி செடி கிடச்சுன்னா விடாதீங்க. நீங்கள் நர்சரியில் கேட்டாலும் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கொ வயல்வெளியில் பாருங்கள், வயல்வெளி ஓரம் கிடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கொல்வெளி கொல்வெளியில் ஓரம் நிறைய இந்த கீரை கிடைக்கும். இதை வந்து கூட்டு வச்சு சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரையை கூட்டாக சாப்பிட்றாங்க. நான் இது வரைக்கும் செஞ்சது கிடையாது. ஒரு நாள் நானும் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் ஒரு நாள் கூட்டு வச்சு தான் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. வச்சு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வீடியோவில் போடுறேன்.